இந்த அக்ரோ ஈல்டு மருந்தை வைத்து பராமரித்து கொண்டு இருந்த பொழுது அந்த தேங்காயெல்லாம் திரட்சியாக நல்ல உருவம் மாறி நல்லா பெரிய பெரிய தேங்காயாக மாறிவிட்டதை நன்ற கண்கூடாக பார்த்தேன். அதே மாதிரி கொய்யா செடிகளும் இன்னும் எலுமிச்சைகளும் த வாழை மரமும் ஆரம்பத்தில் இருந்ததை விட இந்த ம மருந்து கொடுத்து வாழைக்கு உண்டான மருந்து தனியாக நான் வாங்கி அதுக்கு கொடுத்தேன். அது கொடுக்குறப்ப வாழை தாரெல்லாம் நல்லா பெரிய பெரிய தாராக நல்லா கிடைத்தது. என்னுடைய பெயர் பாலசுப்ரமணியம். நான் பரமத்தி ஊராட்சி ஒன்றிய சேர்மனாக இருந்துள்ளேன். நான் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பிள்ளைக்களத்தூர் கிராமத்தில் என் தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் தென்னை விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றேன். தென்னை ஆயிரத்தி இரநூறு மரங்கள் இருக்கின்றது. அவர்களுக்கும் சில ஒரு நூறு மரம் கன்றுகளாகவும் மீதி எல்லாம் முப்பது நாற்பது வருஷத்து மரங்களாகவும் இருக்கின்றது. தென்னை விவசாயத்துக்கு இப்போது கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமாக தென்னை பயிரிட்டு கொண்டிருக்கின்றேன். அதை அந்த விவசாயத்தை பற்றி அக்ரி மற்றவர்களிடமிருந்து நான் சில விவசாயத்தை பற்றி நல்லா தெளிவாக தெரிந்து கொண்டு தான் இந்த விவசாயத்தை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய பையனும் அக்ரி எம்எஸ்சி அக்ரி, அவரும் சில உதவிகளை எங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றார். நான் விவசாயம் செய்து கொண்டு இருந்த பொழுது தென்னை மரங்களில் ஒரு சீசனுக்கு தேங்காய்கள் சூப்பையாக மாறிவிடும். நல்லா சில மரங்கள் நல்லா திரட்சியாகவும் சில மரங்கள் தேங்காய் வந்து சிறுசாகவும் சூப்பையாக இருக்கும். அவைகளுக்கெல்லாம் என்ன மாற்று வழி என்ன என்று யோசித்து கொண்டு இருந்த பொழுது இதுவரையிலும் உரங்கள் கடையில் இருந்து தான் உரம் வாங்கிட்டு வந்து யூரியா, சூப்பர், பொட்டாஸ் போன்ற உரங்களை வைத்து பராமரித்து கொண்டு இருந்தேன். தற்சமயம் யூடியூப்பில் இந்த அக்ரோ ஈல்டு விவச உரம் அதை பற்றி நான் யூடியூப்பில் பார்த்து அதை கேள்விப்பட்டு இன்னும் மற்ற இதில் விளம்பரம் வந்தவர்களையும் காண்டாக்ட் பண்ணி அவர்களிடமிருந்து இதனுடைய ச உரத்தை பற்றி எப்படி என்ன பர்ஃபார்மன்ஸ் எப்படி என்னங்கிறதெல்லாம் நான் தெரிந்து கொண்டு இவங்களுக்கு ஃபோன் செய்து இந்த அக்ரோ ஈல்டு மருந்தை வாங்கிட்டு த தருவித்து ப மர பயிர்களுக்கு கொடுத்தேன். அவர்களும் அந்த சொன்னது போல் ஒரு இதுவரையிலும் நான் நாலு தடவை கொடுத்து விட்டேன். நாலு மாதத்துக்கு ஒரு தடவை. அந்த மரத்தினுடைய காய்ப்பு தன்மை என்பது ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்பொழுது காய்ப்பு வந்து நல்ல பெரிய சைஸாக வந்துக்கிட்டு இருக்குது. நோயெல்லாம் அறவே கிட்டத்தட்ட ஒரு எண்பது ப விழுக்காடு நோய் நீங்கி இருக்கிறது. முதல்ல இந்த மட்டையெல்லாம் மஞ்சள் நிறமாக இருந்ததுன்னா இப்போ ப பசுமையாக மாறிடுச்சு. அதை வந்து இந்த அக்ரோ ஈல்டு கொடுத்ததில் இருந்து எங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியுது. அது நான் இன்னும் மற்ற நண்பர்களுக்கும் சொல்லி அவர்களும் வாங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டு செய்திருக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த பலன் எனக்கு நேரடியாக கிடைத்திருப்பதனால் மற்றவர்களும் அந்த பலனை பெறு பெறுமாறு நான் அதுக்கு சிபாரிசு செய்திருக்கிறேன். தென்னை பயிர் கூட ஊடு பயிராக எலுமிச்சை, வாழை, கொய்யா மரம் இவைகளும் வைத்திருக்கின்றேன். அவைகளுக்கும் இந்த மருந்தை கொடுக்கின்றேன். அதுவும் சிறப்பாக இருக்கின்றது. இந்த அக்ரோ ஈல்டு மருந்தை வைத்து பராமரித்து கொண்டு இருந்த பொழுது நாலு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த உரத்தை கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தார்கள், ஆர்கானிக்கு. அந்த நாலு மாதம் முதல் தடவை கொடுத்த பொழுது எனக்கு ஒரு எந்த வித மாற்றமும் இல்லை. அடுத்தாவது இரண்டாவது தடவை அடுத்த நான்காவது மாதம் மாதம் அந்த ம உரத்தை கொடுத்து அந்த மா நான்கு மாதம் எட்டு மாதங்கள் முடிந்த பிறகு அந்த தேங்காயெல்லாம் திரட்சியாக நல்ல உருவம் மாறி நல்லா பெரிய பெரிய தேங்காயாக மாறிவிட்டதை நன்ற கண்கூடாக பார்த்தேன். அதே மாதிரி கொய்யா செடிகளும் இன்னும் எலுமிச்சைகளும் த வாழை மரமும் ஆரம்பத்தில் இருந்ததை விட இந்த ம மருந்து கொடுத்து வாழைக்கு உண்டான மருந்து தனியாக நான் வாங்கி அதுக்கு கொடுத்தேன். அது கொடுக்குறப்ப வாழை தாரெல்லாம் நல்லா பெரிய பெரிய தாராக நல்லா கிடைத்தது. இந்த தெ தென்னை மற்ற பயிர்களுக்கு உரம், இந்த ஆர்கானிக் உரம் அக்ரோ ஈல்டு கொடுத்து கிட்டத்தட்ட ஒன்றே கால் வருஷம் ஆகின்ற ஆகின்றது. அதற்கு முன்பு நான் வந்து கொடுத்து அது எப்பொழுது இந்த ஆர்கானிக் உரத்தை அக்ரோ ஈல்டு கொடுக்க ஆரம்பித்தோனோ அப்போ இருந்து இந்த கெமிக்கல் உரங்களை நான் நிறுத்திவிட்டேன். அதிலிருந்து வேறு எந்த உரமும் நான் கொடுப்பதில்லை.
பொதுவாக தென்னை விவசாயம் இன்னும் மற்ற பயிர்களை ப இது பண்ணுறப்போ அதை என் கண்கூடாக பார்த்தது, தோட்டத்தில் முதல்ல சூப்பர் பொட்டாஸ் இவங்களை வந்து நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறப்போ அந்த எனக்கு கூலி அதிகமாக வர ஆரம்பித்து விட்டது. இது வந்து நான் எனக்கு ரொம்ப அது இந்த யூரியா பொட்டாஸ் இவைகளை உபயோகப்படுத்துவதற்கு அப்புறம் மறுபடியும் நான் இந்த உரத்தை உபயோகப்படுத்தப்போ எனக்கு நாலில் ஒரு பங்கு தான் செலவே ஆயிடுச்சு. அது எனக்கு பெரிய சௌகரியமாக இருக்குது. எனக்கு ஒரு சிரமமே தெரியல. அவங்க மலப்புரம் அந்த கம்பெனி உரிமையாளர்கிட்ட கேட்குறப்போ, இது இந்த உரம் வந்து குப்பை ஆர்கானிக் இதெல்லாம் இந்த ம உரங்களில் வைக்கிறப்போ இல்லாத இது இது எந்த விதத்தில் எனக்கு சத்து கொடுக்குது அப்படின்னு நான் கேட்குறப்போ அவங்க சொன்னாங்க, மண்ணுக்குள்ளே இருக்கிற சத்தை இழுத்து மரத்துக்கு கொடுக்குது, அதனால் வந்து உங்களுக்கு வேறு எந்த விதமான உரமும் தேவையில்லை, இது மட்டுமே போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பித்தான் நானும் செஞ்சேன். அதனுடைய பலன் எனக்கு சிறப்பாக கிடைக்குது, கிடைத்து கொண்டு இருக்கிறேன். இன்னும் மற்ற நண்பர்களுக்கும் இதை பரிந்துரை செய்து கொண்டு இருக்கின்றேன். ஆக இது சிறப்பாக இருப்பதனால் மற்ற விவசாயிகளும் என் நண்பர்களும் நான் சொல்லி கொண்டிருக்கின்றேன். அவங்களும் இதை பார்க்கும் நண்பர்களும் இதை பார்த்து அவங்களும் இந்த அக்ரோ ஈல்டு மருந்தை வாங்கி உபயோகப்படுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.